அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ என்னடான்னு பார்த்தீங்கன்னா, ஷெட்டு வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. என்னோடய பார்ட்னர் ஷெட்டு இது. ஸோ அந்த பூஜை என்னடான்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓம் சக்தி கூட்டு வழிபாடுன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க முதல்ல, சரிங்களா? வச்சு அலங்கரிச்சு பண்ணிட்டுருக்காங்க. அதுதான் நம்மளும் இப்போ அந்த காட்சி தான் பார்த்துருக்கோம், சரிங்களா? அந்த ஓம் சக்தி கூட்டு வழிபாடு பூஜை தான் பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் தான் வந்து அந்த வேள்வி பூஜைன்னு சொல்லி அதை ஆரம்பிப்பாங்க. அதையும் நான் பதிவில் பண்ணுறேன் உங்களுக்கு, சரிங்களா? அதே நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த கூட்டு வழிபாடுன்றது வந்து இந்த வேள்வி பூஜைக்கு முன்னாடி வந்து நடத்தக்கூடிய ஒரு கூட்டு வழிபாடு பூஜை இது. அந்த பூஜையில் நானும் உட்காந்து பூ பூஜை பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு வாழ்த்து கொடுத்துருந்தாங்க, நானும் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். அந்த காட்சி தான் நீங்களும் இப்போ பார்க்குறீங்க. கண்டிப்பாக அந்த காட்சியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இது வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அந்த பூஜை பண்ணணும்னு சொல்லி பண்ணிட்டுருக்காங்க. அதை தான் நம்மளும் அந்த காட்சி பார்த்து ரசிக்கிறோம். அது ஒரு நிமிஷம் பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா, திருஷ்டி எடுப்பதுக்காக பூசணிக்காய் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ திருஷ்டி எடுத்துக்காக போட்டுருக்காங்க. எல்லா பக்கமும் திருஷ்டி எடுத்துட்டு பூசணிக்காய் உடச்சி விட்டு வந்துடுவாங்க. அதை தான் பார்க்குறோம் நம்ம பதிவில். இவங்க வந்து அந்த வேள்வி பூஜை பண்ணக்கூடிய அந்த பொறுப்பேற்றுருக்க வந்து அந்த ஆட்கள் இவங்க. எல்லாம் நாலு மூலைக்கும் வந்து திருஷ்டி பண்ணி கழிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை, அடுத்த பூஜை என்னன்றது ஆரம்பம் பண்ணுவாங்க. வாங்க, அதை தான் வந்து நம்ம இப்போ காட்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம பதிவு கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் 9468. நான் பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. வாங்க, மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கலாம்.